செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நானும் நலமாக இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்னைக்கு காலையில் thinai உப்புமா செய்யலான்னு ஒரு கப்பு அளவு thinai அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கிறணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் நெய் அந்த பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கடுகு உளுந்த பருப்பு, க கடலைப்பருப்பு, karuveapulai எல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு கப்பு அளவு வெங்காயம் அதையும் நல்லா போட்டு நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்மக்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நான் போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு beans இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை பட்டாணியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை காய்கறி என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு carrot டு போட்டு கொஞ்சமாக நான் வந்து முருங்கை இலையும் போட்டிருக்கேன் கூட. இதுவுமே நல்ல ஹெல்த்தியான ஒரு இதுதான். எல்லாத்தையும் நல்லா வதக்குன உடனே ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அடுத்ததாக மஞ்சத்தூளை போட்டு அந்த கழுவி ஊற வச்சுருக்கோம் இல்லையா கால் மணி நேரம், அந்த thinai அரிசியும் போட்டு தேவையான அளவு போட்டு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சிடணும். சிம்மில் வச்சிடணும். கால் மணி நேரம் அடுப்புலேயே இருக்கணும். இப்போ பாருங்கள் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக malli thalai யை கட் பண்ணி தூவி இறக்கிற வேண்டியதாக. சூப்பரான thinai உப்புமா ரெடி. thinai நம்ம உடம்புக்கு ரொம்பவே துணைன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குதுங்க. நாளும் ஒரு ரெசிபி செய்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பற்றி எல்லாருக்குமே நன்றி. சட்னியும் வச்சுக்கலாம், சாம்பாரும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள்.